Hello SME owners, welcome back to HR Times. என்னோட 28 years of experience in the field of organization behavior and organization developmentல நான் நிறைய வீடியோஸ் ரிகார்டிங் எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாயியை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோவில். ஆர்கனைசேஷன் டெவலப்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த job design, job enrichment, job satisfaction, அதுக்கப்புறம் மோட்டிவேஷன், இதெல்லாம் நம்ம எம்ப்ளாயீஸை எப்படி பண்ணணுன்றது தான் அதிகமாக பேசுகிறது. ஜாப் என்கேஜ்மெண்ட் அப்படின்லாம் சொல்லுவோம். இதில் மாடல்ஸ் நிறையா இருக்குது. அதில் one of the best model எனக்கு படித்து இதுலையும் ப்ராக்டிஸ் பண்ணதுலேயும் பார்த்திங்கன்னா ஹேக்மேன் அண்ட் ஓல்ட்ஹாம் அப்படின்ற மாடல் வந்து ரொம்ப சிம்பிளாகவும் ஒரு கிளாரிட்டி யாருக்கு கொடுக்கும்னா ஒரு எம்ப்ளாயருக்கு கொடுக்கும். ஆஸ் அன் எம்ப்ளாயராக எனக்கு அந்த கிளாரிட்டி இருந்தால் தான் ஒரு வேலை நான் உருவாக்குறேன். ஆர் அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஜாப் டிசைன் JD அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஜாப் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்லாம் சொல்கிறோம். அப்போ ஒரு ஜாப் இதுதான் இருக்க போகுது, அதுக்கு தான் நான் வேலைக்கெல்லாம் எடுக்கிறேன் அப்படின்னா அதில் முக்கியமான ஒரு 5 விஷயங்கள் பார்க்கணுன்னு சொல்கிறோம். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே ஒருத்தரை வேலைக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் மோட்டிவேட்டடாக வேலை செய்யணும், பர்ஃபார்மன்ஸ் அதில் வந்து அடையணும். அப்படி அடையும் பொழுது தான் நம்மளுக்கும் அவருக்கும் பெனிஃபிட் இருக்க போகுது end of the day. So அப்போ என்னென்ன அந்த 5 விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறது ஸ்கில் வெரைட்டி. அப்படின்னா அந்த அவர் செய்யறக்கூடிய வேலையில் ஒரு பர்டிகுலர் ஸ்கில்லை மட்டும்தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கா, இல்லை there are various skills அவர் கற்றுக்கிறதுக்கும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்கில்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா. So this is call skill variety அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா டாஸ்க் ஐடென்டிட்டின்னு. டாஸ்க் ஐடென்டிட்டியில் அந்த ஜாபை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு, முழுசாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு from the beginning to the end வரைக்கும் அவர் என்ன செய்யணும், அதில் என்ன அவுட்கம் இருக்கும், அந்த அவுட்கம்மை எப்படி அவரே புரிஞ்சு செய்யணுன்றத கிளாரிட்டி இருக்கா. That is called task identity. ஏன்னா ஒரு ஜாபில் ஒரு டாஸ்க் இருக்காது, there are multiple task இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மல்டிபிள் டாஸ்க் இருக்குன்னா அந்த மல்டிபிள் டாஸ்கோட பிகினிங் டு எண்டு அந்த ஹோல் ப்ராசஸை செய்யறதுக்கான விஷயங்கள், அதிகாரங்கள், அவருக்கு எவ்வளோ தூரம் அதுக்கு பவர் இருக்குது, அதுக்கு ரிசோர்ஸ் மெட்டீரியல் இருக்கா அப்படின்றதெல்லாம் இதில் அடங்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது ரெண்டாவது. மூணாவது டாஸ்க் சிக்னிஃபிகன்ஸ். அந்த ஜாபில் சப்ஸ்டான்ஷியல் இம்பேக்ட், இவருனால சப்ஸ்டான்ஷியல் இம்பேக்ட்னா இவர் அந்த ஜாப் எடுத்து செய்கிறனால அந்த இம்பேக்ட் டு அதர்ஸ் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவரை சார்ந்து நிறையா பேர் அந்த டாஸ்கில் இருப்பாங்க, இல்லைனா இவர் லீட் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போ ஒரு 10-15 பேருக்கு அவர் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அப்போ அந்த outcome and impact on others which is very important, அந்த விஷயங்கள் அவருக்கு தெளிவாக இருக்கா அப்படின்றது தான் இந்த டாஸ்க் சிக்னிஃபிகன்ஸில் நம்ம எடுத்து சொல்கிறது. நாலாவது அட்டானமி. அட்டானமின்றது ஒரு எம்ப்ளாயியை நம்ம சேர்த்தனோடனே அவருக்கு எவ்வளோ ஃப்ரீடம் இருக்குது, இண்டிபெண்டன்ஸ் இருக்குது, அப்புறம் ஷெட்யூலிங் ஆஃப் ஒர்க்கு, அந்த ஒர்க்கை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பிளான் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுற அந்த ப்ரொசீஜரல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் அவருக்கு கிளாரிட்டியாக தெரியுதா, ஆர் அவர் செய்கிறதுக்கான அந்த ஸ்கில்ஸ் இருக்கா, அதுக்கு நீங்கள் அந்த அட்டானமி கொடுத்துருக்கீங்களா, எந்த அளவுக்கு அப்போ கொடுத்துருக்கப்படுது, இந்த கிளாரிட்டி இருக்கான்னு பார்க்கணும். அஞ்சாவது ஃபீட்பேக் சிஸ்டம். இங்கே நம்ம ஃபீட்பேக்குன்றது அந்த எம்ப்ளாயியே அவரோட ஃபீட்பேக்கை actual result of his performance, நான் இந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேன், இந்த பர்ஃபார்மன்ஸுக்கு எனக்கு இங்கே இங்கெல்லாம் ஃபீட்பேக் கிடச்சிருக்கு அப்படின்றதுக்கு அந்த ஓப்பன் சிஸ்டம் ஆஃப் கம்யூனிகேஷனும் அந்த ஃபீட்பேக் மெக்கானிசமும் அவருக்கு தெரியுமா, அவருக்கு இருக்கான்றது பார்க்குறது தான் இந்த 5 பாயிண்ட். ஸோ இந்த 5 பாயிண்ட்டும் உங்கள் ஜாப் கேரக்டரிஸ்டிக்ஸில் வெரி கிளியராக நீங்கள் ஸ்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ நம்ம பேச போகிறது தான் ரொம்ப முக்கியம். மோட்டிவேஷனல் பொட்டன்ஷியல் ஸ்கோருன்னு சொல்லுவோம். மோட்டிவேஷன் ஏன்னா end of the day everyone has to be motivated. இன்னொன்று, எனக்கே நான் மோட்டிவேட் ஆகணும்னா இந்த 5 பாயிண்ட்டை வச்சு தான் ஸ்கோரிங் இருக்குது. இதுக்கு ஃபார்முலா இருக்குது. இந்த ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன கோர் ஜாப் டைமென்ஷனில் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு தான் இருக்குது. Skill variety plus task identity plus task significance, இதுக்குள்ளே இருக்கிறத ப்ளஸ் பண்ணி அதுக்கு ஸ்கோரை டிவைடட் பை 3 பண்ண வாட்டி இன்ட்டு அட்டானமிக்கு ஒரு ஸ்கோர் இருக்குது, ஃபீட்பேக்குக்கு ஒரு ஸ்கோர் இருக்குது. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். அப்படின்னா skill variety, task identity, task significance divided by 3, அதில் வர ஸ்கோர்லேருந்து இன்ட்டு அட்டானமி இன்ட்டு ஃபீட்பேக். இதை நம்ம ஒரு ஸ்கோரிங் சிஸ்டம் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா, இதுக்கெல்லாம் இருக்குது, இந்த ஸ்கோரிங் சிஸ்டத்தை நம்ம அப்ளை பண்ணால் எவ்வளோ தூரம் மோட்டிவேஷ்னல் பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்றதையும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ இது மாதிரி மேனேஜ்மெண்ட்டில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. பட் ஸ்மால் ஆர்கனைசேஷனில் நம்ம என்ன பண்ணுவோன்னா இந்த மாதிரி மாடல்ஸை எடுத்து ரொம்ப டீட்டெயிலெல்லாம் பார்க்க மாட்டோம். நம்மளுக்கு தெரிஞ்சதை செய்வோம். தெரிஞ்சதை செய்யும் பொழுது சம்டைம்ஸ் அது ரொம்ப பாசிட்டிவாக அமையலாம். நிறையா நேரம் அது நெகட்டிவாக இருக்கும் பொழுது எதை போய் பார்த்து நம்ம அதை கரெக்ஷனல் ஃபேக்டர்ஸ்க்கு கொண்டு போகணுன்னா இந்த மாதிரி மாடல்ஸ் நம்மளுக்கு இருந்தால் தான் அந்த கரெக்ஷனல் ஃபேக்டர்ஸ்க்கு கொண்டு போய் இம்ப்ரூவ் பண்ண முடியும். I'm sure இந்த வீடியோவில் நான் பேசின இந்த job characteristics உங்களுக்கு புரிகிற மாதிரி இருந்திருக்கும். அதை அப்ளை பண்ணி பாருங்கள். சப்போஸ் அதில் எதனாச்சும் உங்களுக்கு சேலஞ்சஸ் ஆர் சந்தேகங்கள் இருந்தால் always free feel to call us and I'll be there to help you. Thank you.